பாபா துரோகி என்று சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில், அதாவது பொது தேர்தலில் பாபா திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுகின்றார். அந்த பிரச்சாரத்தில் நான் இறந்தால் கூட என்னுடைய கஃன் துணியை கருப்பு சிகப்பு கொடியால் போர்த்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறுகின்றது. அதன் பிறகு ஒரு ராமகோபாலன் என்ற ஒரு இந்து இந்து முன்னணியுடைய தலைவர் ஒரு அறிக்கை, நாகூரில் கலவரம் பழனி பாபாவில் தான் நடந்தது என்று ஒரு அறிக்கையை காரணம் வைத்து அவரை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் திருச்சியில் கைது செய்கின்றார். அப்போதுதான் சொல்லுகின்றார், டேய் துரோகி திமுக. எப்போதெல்லாம் எதிர்கட்சியாக திமுக இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் திமுக ஆளுங்கட்சியாக மாறுகின்றதோ அப்போதெல்லாம் திமுக இந்த சமூகத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் துரோகியாக இருக்கும் என்று அன்றே எனக்கு சொன்னான்.